பாடு பாடு தேத்தனி கடை வந்திருக்கு. என்ன மச்சான் வேலை வாங்குற அந்த டிரைவர் இங்க வேறு மாங்கால அள்ளிட்டு வந்து வேலை வாங்குற தேத்தனி குடி பறங்கிட்டு வா. சரி
எங்க மச்சான் போவே?
என்ன மச்சான் எப்படி சுகமா இருக்கிய?
நல்ல சுகம் மச்சான்.
ஆ நீங்க என்ன எஞ்சால?
இஞ்சால நம்மட கடை தானே மச்சான் இது, ஸீனத் டெக்ஸ்.
ஆ இதான் உங்களோட கடை.
மர இதான் நம்ம கடை ஸீனத் டெக்ஸி.
ஆ வேலையை பாரு மச்சான், வேலையை பாரு. நான் தேத்தனி குடிக்க போறேன்.
இல்லை மச்சான், கொஞ்சம் ஒரு ப்ரமோஷன் ஒன்று பண்ணிட்டு போனீங்கண்டா விளண்டி எப்பயும் குடிக்கும் தானே, நாம சாப்பிட்றோம் தானே, அதை புறவு செய்வோமே.
ஓ ஓ
முதல் இதுக்கு ஒரு ப்ரமோஷன் ஒன்று செய்வோமே
என்ன மச்சான் ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் இது என்ன சீனா டேஸ்டுக்கு சொல்லணும்?
சொல்லணும். அதான் இதே வந்துட்டு நியூ இயரையும் தைப்பொங்கலையும் முன்னிட்டு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று போடுறேன்.
எதுக்கா ப்ரொமோஷன்? ஸ்பெஷல் ஆஃபர் மக்களை காட்டணும்.
ஓ மக்களுக்கு காட்டணும்.
மக்களை காட்ட முதல் இங்க வாங்கோ, இங்க வாங்க.
ஓ வாங்க மச்சான்,
இது என்ன இது ரோட்டா? இது ரோ இது ரோட்டு.
ரோட்டு இது. ஓ ஓ
சரி மச்சான், இது இப்போ சீனா டேஸ்ட் எந்த இடத்துல இருக்கேன்னு காட்டத்தானே வேணும்.
ஓ ஓ இது மண்முனை ஜங்ஷன்.
ஆ சரி, இது என்ன சந்தியாகுது? ஆ மண்முனை ஜங்ஷன் ஆறு எண்பது.
ஓ ஆரையம்பதி. ஓ பெட்ரோல் செட் இருக்கு.
அது அங்கே என்னவா? ஆ பெட்ரோல் பம்புக்கு அங்கிட்டு போனால் என்ன பாலமா?
மண்முனை பாலம் இருக்கு.
அப்படியே இந்த பக்கம் போனா என்ன பாலமா?
கல்லாறு பாலமா,
இந்த பக்கம் அப்படியே போனா என்ன பாலமா?
கல்லடி பாலம்,
ஆ மச்சான் வாங்க மச்சான், அஞ்சாங்கட்ட சந்தி வாங்க. மண்முனை ஜங்ஷன் ஆறு எண்பது. அதுக்கு பக்கத்துல மச்சான் ஒரே ஒரே கடை தான் இருக்கு, உடுப்பு கடை. அது என்ன கடை? வாங்க.
சீனத் டெக்ஸ்டைல்.
சீனத்தேச்சா மச்சான் நல்ல ஸ்பெஷல் ஓவர் போகுதான் நம்ம மக்களுக்கு.
ஓ
புது வருஷமும் வருகுது, தைப்பொங்கலும் வருகுது. நல்லா அள்ளி போட்டிக்கிறார் நம்ம மச்சான் தான் ஓனர்.
ஓ நல்லா குறைச்சி கொடுக்க,
சட்டப்படியா கொடுப்பியா மச்சான்? காட்டுற விலையே சொல்லி ஆகணும்.
அந்த விலைக்கு தான் கொடுப்பேன் நான்.
கொடுப்பியல்லானே?
ஓ குறைச்சி தான் போட்டிருக்கேன்.
குறைக்க மாட்டீங்களா? ஆ குறைச்சி தானே போட்டிகள்.
ஓ கொடுப்பேன் கொடுப்பேன், பிரச்சனை இல்லை.
மக்கள் கூட எடுத்தா கொடுப்பியல்லானே? ஆ வாங்க பிள்ளை பாப்போம் கடை. இதான் கடை.
HELLO MACHAN,
போ மச்சான், அப்படி சுவமா?
மச்சான் நல்ல ஷோ மச்சான்.
நல்ல சுகமா பாருங்க ஆளை இப்படி இருக்கு, நல்ல அழகா வச்சிருக்கானே மச்சான்.
ஓ ஓ ஓ ஓ எதிர தலை வந்துக்கிட்டு யூகேக்கு அனுப்பியிருக்கு.
வாங்க மச்சான், நீங்க இதை செக் பண்ண. ஆ எங்க தலை யூகேக்கு அனுப்பியிருக்கு.
ஓ இலங்கையில இருக்கு.
அப்போ உடம்பு வந்து இலங்கையில இருக்கு. நல்ல ஐடியா ஓனர் ஒரு மச்சான். வாங்க, நிறைய உடுப்பெல்லாம் அடுக்கி வச்சிருக்காரு பாருங்க. பொம்பளை பிள்ளைகள் எப்படி தொங்க விட்டுருக்காரு, அங்க வரையும் தொங்க விட்டுருக்காரு. சரியா மச்சான்? இப்போ வந்திருக்கிற முடலை பாருங்க, கீழால நாடா தொங்குது, இழுத்து கட்டுற சாமான். அதே மாதிரி இப்போ வந்து வேறு போட்டிக்கிறாரு புது வருஷத்துக்கு பொங்கலுக்கு சட்டப்படியா போட்டிக்காரு. இங்க பாருங்க மச்சான், கடப்புல வவ்வால் தொங்குது. சரியா தான் சொல்லிக்காங்க. வவ்வால் என்னென்ன கலர் வேணுமோ அத்தனை கலரும் எடுக்கலாம். பின்னால் என்ன ஆகுது? இவ்வளோ டிஷர்ட் ஐட்டமு ஓஃபர் போட்டிக்க
டிஷர்ட் ஐட்டம் இது. ஓ இது ஆஃபர் போட்டிருக்கு. ஓ இந்த இருக்கு ஸ்பெஷல் டிஷர்ட் ஷர்ட்டா.
ஸ்பெஷல் டிஷர்ட்னு சொல்கிறீங்களா? எல்லா இடமும் நீங்கள் ஆஃபர் போட்டிங்கன்னா எப்படி மச்சான் ஆஃபர் போட்டிகள்?
இது வந்துக்கிட்டு பாருங்க, நல்ல மெட்டீரியல், ஸ்ட்ரெச் மெட்டீரியல்.
ஆ ஆ ஆ எதை எடுத்தாலும் ஆயிரம் ரூபா.
எதை எடுத்தாலும் ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா. ஓ எது எடுத்தாலும் ஆயிரம் ரூபா.
இதில் எதை எடுத்தாலும் ஆயிரம் ரூபா. பின்னால்
பின்னால் இந்த ஷர்ட் இருக்கு, இதுல எதை எடுத்தாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறு இந்தியன் ஷர்ட்.
ஓ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா Indian shirt. அப்போ இது எங்கே ஷர்ட்டு?
இது வந்துக்கிட்டு நம்மட ஓன் ஃபேக்டரி ஷர்ட் தான் இது.
ஓம் ஃபேக்டரின்னு சொன்னால் நம்ம நாட்டில்
ஓ நம்ம நாட்டில் இருக்கிறது தான்.
ஆ நல்ல டீ நல்ல டிஷர்ட்டா மச்சான் பாருங்க.
ஆனால் நல்ல டிஷர்ட் அந்த மாதிரி பாவிக்கும்.
உங்களுக்கு இதில் எத்தனை கலர் மச்சான் எடுக்கலாம்?
இதில் வேண்டிய கலர் இருக்கு மச்சான். இதில் இந்த இருக்கு கலர், வேண்டிய கலர் தரலாம்.
கணக்கே இல்லை.
இதில் ஒரு பன்னெண்டு கலர் வரும் இதில்.
பன்னெண்டு கலர் வருமா மச்சான்?
ஓ
உங்களுக்கு வெள்ளையை காட்டுறோம், வெள்ளை பிடிச்சிருந்தாலும் எடுப்பாங்க நிறைய பேர். பார்ப்போம் பா ஆயிரம் ரூபாட வெள்ளையை பாருங்க மச்சான் எப்படி இருக்கான்ட்டு. இந்த பாருங்க டீஷர்ட் எப்படி இருக்கு, எப்படி அழுத்து. அதே மாதிரி பின்னால் பாருங்க ஃபுல் பிளேனா.
எது எடுத்தாலும் ஆயிரம் ரூபா தான்.
சரியா மச்சான்?
இந்த ஃபுல்லாக வந்து இறங்கி கிடக்கு.
இறங்கி இந்த அள்ளுப்பட்டு கிடக்கு மச்சான். இங்க பாருங்க, எது வேணும் உங்களுக்கு?
ஓ
இந்த பொங்கலுக்காக ஃபுல்லாக இறக்கிருக்காரு மச்சான், இல்லைன்னு சொல்ல மாட்டார். சரியா?
ஓ
கிடக்கு கிட்டத்தட்ட எத்தனை அஞ்சூறு கிடைக்குமா?
ஐநூறு டிஷர்ட்டுக்கு மேலே தான் இருக்கு.
அப்போ முடிஞ்சேன்டா அடுப்பியல.
எடுப்பேன் எடுப்பேன் வந்துட்டே இருக்கும்.
மற்ற இந்த டிஷர்ட் என்ன ஐட்டம்?
இந்த இருக்கு, இந்த டிஷர்ட் இருக்கு. இது வந்து நல்ல கொட்டன் மெட்டீரியல் தான்.
ஆ காட்டன் மெட்டீரியல் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா.
சரி மச்சான், காட்டுற டிஷர்ட் எல்லாம் சரியான ரேட்லாம் கொடுப்பேன்.
ஓ அந்த ரேட்லாம் கொடுப்போம். இந்த இருக்கு கலர் எல்லாம் இருக்கு,
ஆ ஆ மச்சான், இதில் நிறைய கலர் இருக்கு தானே?
நிறைய கலர் இருக்கு.
நல்லா பிரிண்ட்டு பின்னால் இருக்கிற பிரிண்டா
ஓ பின்னால் பிரிண்ட் வராது, முன்னால் மட்டும் பிரிண்ட் வரும்.
முன்னால் மட்டும் பாரு மச்சான். அதே மாதிரி என்ன பாருங்க, என்ன ஒன்று இருக்கு, இது கருப்பு, இது வேறு கலரில் இருக்கு மச்சான்.
ஓ
உங்களுக்கு என்னென்ன கலர் இருக்கோ ஒன்று ஒன்றா தான் மச்சான் சேம்பிள் காட்டலாம்.
ஓ ஓ
ஏனண்டா நிறைய பேர் லாங் வீடியோ ஒன்று போட தட்டி போறியல், அதுக்காக இன்னொன்றை காட்டுறேன் பாருங்க மச்சான். எப்படி இருக்கு இந்த கலரில்? உங்களுக்கு நீல கலரில் இப்படி வேணுமா எடுக்கலாம். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாயா?
ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய் கொடுப்பேன் அது.
ஆ பரவாயில்ல மச்சான், ஐம்பது ரூபா நீங்கள் குறைங்க, ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுங்க.
இந்த இந்த டிஷர்ட்டும் இருக்கு.
ஆ இது என்ன மாதிரி மச்சான்?
இதுவும் அந்த ப்ரைஸ் தான்.
அந்த ப்ரைஸ் நான் பாருங்க, உங்களுக்கு இப்படியான படங்களை காட்டினாருன்னு சொன்னா அந்த ப்ரைஸுக்கே தருவார். அள்ளிட்டு போகலாம்.
இந்தியன் ஷர்ட் நல்லது.
ஆ மச்சான் இழுத்தா இழுபடுமே?
ஓ இழுபடும் அந்த மாதிரி ஓ
ஆ கொஞ்சம் இழுபடு. ஆ இழுபடு மச்சான். இந்தியன் ஷர்ட் இது புல்கை மச்சான், அரக்கை இல்லையே
ஃபுல் கை அரை கையும் இருக்குது, ஃபுல் கை இது.
புல்கை.
ஓ இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ புல்கை எது எவ்வளோ மச்சான்?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. குறையாத
அது ஸ்பெஷல் ஆஃபர் விலை. அது ஸ்பெஷல் ஆஃபர்.
ஸ்பெஷல் ஓவர்ண்ணே.
அது
ஆ அவங்க சொன்னது சொன்னது தான் மச்சான், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இது சைஸ் இருக்க மச்சான் எல்லாருக்கும்?
எல்லா சைஸும் இருக்கு. Medium, large, X L, double X L.
ஆ பார்த்தீங்களா எப்படி சொல்கிறாரு? இதைத்தான் சொல்லுவாங்க பொம்பளைகளுக்குண்ணே நிறைய பொக்கெட்டு.
பொம்பளைகளுக்கு நிறைய பொக்கெட்டு,
ஆ இங்கே பாருங்க மச்சான், எத்தனை பொக்கெட்டில் இதுக்கு இங்கே நாடாவெல்லாம் தொங்குது, முன் இடுப்பில் நாடா தொங்குது, பின்னால் தொங்காதாம்.
கலர் ஷர்ட்டெல்லாம் இருக்கு. ஓ
சரியா மச்சான்?
ஓ
எல்லாம் சைட்லையும் முன்னாலையும் தான் தொங்குது.
ஓ
இதைத்தான் சொல்கிறேன். என்ன பேர் மச்சான்?
இது ஜோக்கர் பேன்னு சொல்லுவா லேடிஸ்ல இப்போ வந்திருக்கிறது.
ஆ ஜோக்கர் பேன். ஆ இப்போ பிளாசா முடல் பப்பா மாதிரி ஆடி போகும், ஆடி போகும்.
பிளாசா மாடல். ஓ ஆ அப்படி இருக்கும்.
எங்களுக்கு விலை தான் முக்கியம்.
ஓ இது வந்துட்டு ஆயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா.
ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா.
ஆயிரத்தி அறுநூத்தம்பது ரூபாய் தரேன் அது.
எத்தனை கலர் ஐட்டம் எடுக்கலாம்?
இதில் ஒரு நாலஞ்சு கலர் வரும் இதில்.
நாலஞ்சு கலர் வரும். என்ன சட்டப்படி கலர் தானே?
ஓ சட்டப்படி கலர் எல்லாம் அந்த மாதிரி துணி.
நல்ல துணி தானே?
சரிக்கு
ஆ நல்ல துணி, பரவாயில்ல பிள்ளையால். ஆ அதே கலர் தான் வருது மச்சான். இது நல்ல துணியாக இருக்கு மச்சான், சொப்டாக இருக்குண்ணே இது.
சொப்டான துணி. இந்த இருக்கு.
ஆ பொக்கர் பேன்.
ஓ
ஆ நல்ல பொக்கர் பேன். சரி பாருங்க மச்சான், இதை எப்படி இருக்கு? இதுவும் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா. என்ன மச்சான்?
ஆயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா
ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா. உங்களால் முடியும் குறைக்கிறதுக்கு. அவர் சொல்லிக்காரு ஸ்பெஷல் ஓவர்.
ஸ்பெஷல் ஆஃபர் அது.
ஆ அதுக்கேற்றமா அந்த அதுக்கேற்ற மாதிரி டிஷர்ட்.
இந்த இருக்கு, அதுக்கு ஏற்ற மாதிரி டிஷர்ட். டிஷர்ட் ஓ
ஆ அதில் ஜோடியா மச்சான்.
ஓ
இதுக்கு இது போட்டால் தான் செட் ஆகும், படிவாக இருப்பியலாம்.
ஓ
சரியா? இதே மாதிரி நிறைய டிஷர்ட் இருக்க.
நிறைய டிஷர்ட் இருக்கு, கலர் ஷர்ட் எல்லாமே இருக்கு அதில்.
ஆ அப்போ இதில் விலை தானே இது
ஓ இல்லை, இது ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா.
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாயா? அது வேற இது வேறையா?
ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா இது. அது வேறு, இது வேறு.
நல்லா இருக்கு மச்சான்.
Ladies T shirt, baggy T shirt,
ஆ special lady T-shirt, special T-shirt. Ah baggy T-shirt.
baggy T shirt. ஓ ஓ பேக் பிரிண்டட் வரும்.
ஆஹா ஆ இது வந்து முன்னுக்கு பிரிண்ட்டு வண்ணாத்தி பூச்சி.
வண்ணாத்தி பூச்சி. ஓ
ஆ இது முன்னுக்கு மச்சான், இது பின்னுக்கு. ஆ இது பின்னுக்கு வண்ணாத்தி, இந்த எழுத்து முன்னுக்கு.
அது பின்னுக்கு, இது முன்னுக்கு. ஓ ஓ நல்ல மெட்டீரியல் இது.
நல்ல நொழு நொழுக்கு துணி, நல்ல மெட்டீரியல்.
ஓ இது ஆயிரத்தி முந்நூறுரூவா.
எவ்வளவு? ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஓ
பாருங்க மச்சான் எப்படி இருக்கு படங்கள், பார்த்து எடுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன கலர் வேணுமென்றாலும் எடுக்கலாம்.
இந்த நிறைய கலர் செட் இருக்கு.
நிறைய இருக்கு மச்சான். அப்புறம் கஸ்டமர் வந்தானே இல்லைன்னு சொல்லக்கூடாது மச்சான், பாவம் தானே.
இல்லைன்னு சொல்ல மாட்டோம், உடனே தருவோம்.
சரியா மச்சான்? ஏன்னு சொன்னால் பார்க்குற ஆட்கள் கட்டாயம் வருவாங்க. அப்புறம் மச்சான்ட வீடியோ தான் பார்த்து வாரம், இருக்கிற உடுப்பை இல்லைன்னு ஓட்டு அப்படி சொல்கிறாங்க மச்சான்.
ஓ
நீங்களும் சொல்லிடுறாங்க மச்சான்.
அப்படி சொல்ல மாட்டோம். கவுன் இது உள்ளுக்கு டிஷர்ட் போட்டு போடுறது.
ஆ கவுன் டிஷர்ட் போட்டு போடுறது கவுன், அதாவது உள்ளுக்கு டிஷர்ட் போடணும்.
ஓ உள்ளுக்கு டிஷர்ட் போட்டு போடலாம், வெ வெளியே விட்டா சரி.
ஆ இதை வெளியில் விடணும், இந்த கயிறு. ஆ கயிறை வெளியில் விடணும். ஆனால் நைட்டி மாதிரி இருக்கு இது கவுன்.
ஓ ஓ
நீ டிஷர்ட் ஒன்று வாங்கலாம். இதுல டிஷர்ட் என்ன மாதிரி மச்சான்? எங்கே எந்த டிஷர்ட் போடலாம்?
இதுக்கு வந்துட்டு ஃபுல் கையும் போடலாம், அரை கையும் போடலாம்.
ஆ ஆம் கையும் போடலாம்.
ஓ ஆம் கைன்னா இந்த ஷோர்ட் கை இப்படியும் போடலாம், முக்க கையும் போடலாம்.
ஆ ஷோர்ட் கை. ஆ சட்டப்படியா இதில் எத்தனை கலர் மச்சான் இருக்கு?
ஓ இதில் நிறைய கலர் இருக்குது. இதில் நீலம், கருப்பு, நாவல் அப்படின்னு வரும்.
ஆ அப்படியான கலர்கள் இருக்குண்ணே, கிட்டத்தட்ட நிறைய இருக்க.
ஓ மூணு மூணு கலர் வரும் இதில். ஓ இந்த இருக்கு.
ஆ இங்கே பாருங்க பிள்ளைகள், அடுத்த கயிறு நைட்டியை பாருங்க. இதுக்கு கட்டாயம் டிஷர்ட் போடணும். போடாமட்டாலும் உங்களோட பிரச்சனை. ஓகே, எவ்வளவு மச்சான் அது?
ஓ இந்த இருக்கு. அது வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா. டிஷர்ட் குறைய தர மாட்டியே?
டிஷர்ட் வேறையா எடுக்கணும். இது ஃப்ராக்குக்கு மட்டும் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறு ஃப்ரீ ஒன்றும் கொடுக்க மாட்டேல?
ஓ ஃப்ரீ வந்துட்டு குறைச்சி தான் கொடுத்துருக்கு.
ஆ குறைச்சி தான் கொடுத்துருக்கீங்க.
இந்த இருக்கு.
என்ன இருக்க அடுத்த ஐட்டம்?
இதுவும் அந்த ப்ரைஸ் தான்.
இதுவும் அதே தான், வேறு டிசைன் என்ன மச்சான்?
ஓ ஓ வேறு டிசைன் அது
வேறு டிசைன் பார்த்து எடுக்கலாம். நீங்கள் இதுக்கு டிஷர்ட் தான் போடணும். இதுக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவாயா?
ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும்.
ஓகே மச்சான்.
இந்த இருக்கு. இந்த இது லாஸ்ட்டாக வந்துருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தருவோம் இது.
ஆ ஆ என்ன மச்சான் நல்ல பாரமாக இருக்கு.
ஓ ஓ அது நல்ல துணி. அது
ஆ இது என்ன பேர் மச்சான்?
அது வந்துக்கிட்டு சொக்கா சோவியா துணின்னு சொல்றாரு.
என்ன என்ன சொக்கா?
அது நல்ல மெட்டீரியல் மச்சான். அது அது சொக்கா சோவியா துணி மச்சான்.
என்ன என்ன
அது இப்படின்னா நல்ல மெட்டீரியல் மச்சான், ஸ்ட்ரெச் மெட்டீரியல்.
சிரிக்காம சொல்லு மச்சான். நல்ல மெட்டீரியல் தான் இருக்கா, சிரிக்காம சொல்ல அந்த பேரை.
ஓ சொக்கா சோவியா துணின்னு சொல்றாரு.
சொக்கா சோஃபியா துணி. ஆ சொக்கா சோஃபியா துணியா மச்சான்.
நல்ல மெட்டீரியல்.
சட்டையை பாருங்க, புல்கையை எப்படி இருக்கு, நல்லா இருக்கு. இதுக்கு பிளாசா போடணுமே,
இல்லை இல்லை ஒன்றும் போடாத, சும்மா உடுக்கலாம். அது இந்த ஓ அதில் எல்லா சைஸும் இருக்கு அதில்.
சும்மா எடுக்கலாம். அதில் எல்லா சைஸும் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு, பெரிய பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. பெரிய பிள்ளைகளுக்குங்க மச்சான்.
ஓ பெரிய பிள்ளைகளுக்கும் தாரேன். இந்த இருக்கு, இந்த ஃப்ராக்கும் இருக்கு.
ஆ இங்கே பாருங்க, இந்த கழுத்து லாஸ்டிக்காம் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு?
ஓ
ஆ இந்த ஷோல்டரில் போடலாம், இழுத்து போடலாம். அந்த சட்டை தான் மச்சான் இந்த சட்டை.
ஓ
அப்போ நம்மளோட பேருக்கு இழுக்க போனால் ஷோர்ட் கைப்பட்ட சட்டையை மச்சான் அது.
இல்லை இதே வந்துட்டு எப்படி வரும்டா, இது உடுத்த கை வந்துட்டு இப்படி சுருக்கம் வரும், கழுத்துக்கு சுருக்கம் வர மாதிரி வரும்.
ஆ ஆ கழுத்து சுருக்கம் பர மாதிரி, கையும் சுருக்கம் என்ன.
ஓ ஓ
ஆ கையும் சுருக்கம் கழுத்தும் சுருக்கம் மச்சான். எவ்வளோ முடியும்?
அது ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபா. இதில் நிறைய கலர் இருக்கா?
கலர் ஷர்ட் இருக்கு.
கலர் சட்டு இருக்கு.
ஓ மர இந்த இருக்கு, இந்த ஃப்ராக்கும் இருக்கு,
ஆ என்ன பரவாயில்ல, பொம்பளைகளுக்கு நிறைய ஐட்டம் வச்சுக்கல மச்சான்.
இந்த இருக்கு. நிறைய ஐட்டம் இருக்கு மச்சான் நம்மகிட்ட.
ஆ பாருங்க, இது எப்படி இருக்கு?
ஓ கலர் ஷர்ட்டெல்லாம் இருக்கு.
இது என்ன மாதிரி மச்சான்? முன்னுக்கு நாடாண்ணா.
ரெண்டாயிரம் ரூபா ஆஃபர்.
இது ஓப்பன், இது ஓப்பன் பா கட்டுறது.
ஓ ஓ அது ஓப்பன், அது பட்டி கட்டுறது அது. ஓ இதுக்கு டிஷர்ட் போட தேவையில்லை, இல்லை சும்மா கேஷுவலாக உடுக்கலாம்.
அப்போ இதுக்கு உள்ளுக்கு டிஷர்ட் போடணுமா? போட தேவையில்லையே. ஆ ஆ பாருங்க பிள்ளைகள், இது எவ்வளோ மச்சான்?
அது ரெண்டாயிரம் ரூபா. அது இந்த இருக்கு பெரிய சைஸ், பெரியாக்களுக்கு மா தெளிஞ்சாக்களுக்குரிய சைஸ்.
ரெண்டாயிரம் ரூபாயா? இது என்ன மாதிரி? இது பெரிய சைஸ். ஆ பெரிய ஆட்களுக்கு கவலையை பட தேவையில்லை.
ஓ
பாருங்க, முன்னுக்கு பட்டன் பின்னுக்கு சிப்பு ஓப்பன் ஆகி வடியா இழுத்து போடலாம்.
ஓ
கவலையை பட தேவையில்லை. இந்த பெருசு பாருங்க, தெளிஞ்சாக்கள் மச்சான்.
தெளிஞ்சாக்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா Special offer.
இதுக்கு எவ்வளோ உடுப்பியல்? ரெண்டாயிரம் ரூபாயா? இந்த டொப்பும் இருக்கு.
ஓ
என்ன மச்சான் நிறைய முடல் வச்சிருக்கேன் போல, நிறைய முடல் வச்சிருக்காரு.
நிறைய முடல் இருக்கு, தாராளமான இருக்கு.
வாங்க மச்சான் அள்ளிட்டு போகலாம்.
ஓ
இதுக்கும் பின்னுக்கு சிப்பு இருக்கு, முன்னுக்கு பரி மாதிரி வச்சிருக்கிறாரு. பார்த்தீங்களா எப்படி இருக்கு? படி வரைக்கா. இது எவ்வளவு?
அது வந்து ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபாயா?
ஓ ஆஃபர்.
ஆ பாவம் பிள்ளைகள் வந்தால் குறைச்சா கொடுத்துடணுமா மச்சான்?
ஓ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட்டு கொடுப்போம். இந்த இருக்கு, இந்த டொப் ஒன்று வரும், இந்த இது பிளாசா ஒன்று வரும்.
கூட எடுத்தா குறைச்சிடணும். ஆ ஆ இது மேல் மேலுக்கு போடுறது பிளாஸாகும் வரும் செட்டு.
ஓ வரும். ஓ செட்டு. ஓ
ஆ செட்டு வருது பாருங்க, புல்கை. அதே மாதிரி இது பிளாஸாகும் வருது மச்சான்.
ஓ
இந்த செட்டு எவ்வளவு மச்சான்?
அது வந்துக்கிட்டு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுவாய் தருவோம்.
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய் இந்த ஒரு செட்டுக்கு.
ரெண்டாயிரத்தி முந்நூறுவாய் தருவோம் ஒரு செட்டுக்கு.
அதே மாதிரி கலர் எல்லாம் இருக்கு.
எல்லா கலரும் இருக்கு.
சரியா தானே விலை ரியல்?
சரியா தான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி முந்நூறுவாய் தருவேன் நான் அது.
அண்ணா பாருங்க, நீளத்துலேயும் புல்கை இருக்கு.
ஓ
அதே மாதிரி பிளாஸாவும் ஜீன்ஸ் இருக்கு பாருங்க மச்சான் எப்படி இருக்கு. ரெண்டாயிரத்தி முந்நூறுவாயா?
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா.
ஆ
மறுபடியும் இந்த சல்வார் இருக்கு.
ஆ சல்வார் இருக்கிற மச்சான்.
ஓ
என்ன மச்சான், கல்லு சல்வார், டிசைன் சல்வார், இதைத்தான் சொல்கிற சல்வார்.
ஓ இந்த இருக்கு டொப்பு.
ஜீன்ஸு சோல்ட் ஆறு தாரு.
ஓ ஜீன்ஸு சோல்ட் எல்லாம் இருக்கு.
ஆ இந்தா இருக்கு, எல்லாம் இருக்கு. எவ்வளோ ஒரு செட்டு?
ஓ இது செட் வந்துட்டு மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம் ரூபாயா?
ஓ மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம் ரூபாயா மச்சான். இதில் நிறைய கலர் இருக்கு, கலர் செட்டு இருக்கு, வேறு வேறு டிசைன் இருக்கு.
ஓ கலர் இருக்கு, கலர் ஷர்ட் இருக்கு. ஓ கலர் ஷர்ட் தரலாம். வேறு வேறு டிசைனும் இருக்கு.
ஆ இந்த பாருங்க மச்சான், அள்ளுப்பட்டு கிடக்கு. ஒரு ஒரு முடல்லையும் ஒன்று ஒன்று அடுத்து காட்டுறாரு. அதில் கலர் செட்டுகள் அதில் சைஸ்கள் உங்களுக்கு தருவார். இது வேற மாடல்.
இந்த இருக்கு இப்போ வேறு மாடல் ரெண்டாயிரம் ரூபா.
ஆ ரெண்டாயிரம் ரூபா. இது வேற மாடல் மச்சான். காட்டினத்தை காட்ட மாட்டோம் திருப்பி திருப்பி.
ஓ
பாருங்க, பின்னுக்கு ஃபுல்லா சிப்பு, முன்னுக்கு டிசைனு. இது ரெண்டாயிரம் ரூபா எடுக்கலாமா?
உள்ளுக்குள்ள ஹை இருக்கு,
உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள கை இருக்கு.
உள்ளுக்குள்ள ஹை இருக்குது, தச்சு எடுக்கணும்.
ஆ உள்ளுக்குள்ள கை இருக்கின்ற காணல். ஆ அந்த இருக்கு மச்சான்.
இருக்கு, உள்ளுக்குள்ள இருக்கு.
இது வந்து பாருங்க, ஆனால் நீங்கள் கையை தச்சு எடுக்கலாம். உள்ளுக்குள்ள கை பீஸ் இருக்கான். சரியா மச்சான், நான் காட்டுறேன் பாருங்க.
ஓ
இதானா கையா இதுக்குள்ள ஃபிட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது எவ்வளோ மச்சான் முடியுது?
அது வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபா.
ஓ
அப்போ தைக்கிற கூலி யாரு யாரு?
தைக்கிற கூலிகளை சேர்த்து ரெண்டாயிரம் ரூபா கேட்டுருக்கு.
ஆ சரி மச்சான் பாருங்க, இதில் வேறு டிசைன்கள் இருக்கு மச்சான்.
டிசைன் இருக்கு. இந்த இருக்கு கலர் ஷர்ட்டே இருக்குது இதில்.
கலர் சட்டு இருக்குண்ணா, இதில் நிறைய சட்டு இருக்கு மச்சான்.
இந்த இருக்கு கலர் ஷர்ட்டே இருக்குது இதில், நிறைய ஷர்ட் இருக்கு.
உள்ளுக்குள்ளே கை இருக்காம், அதை எடு மறந்துறாங்க, அதை எடுத்து தைங்க.
ஓ
ஓகே, ரெண்டாயிரம் ரூபாயா?
இந்த இப்படி.
இது என்ன மச்சான் கட்டும் பாறை மாதிரி இருக்கு.
ஓ அது நல்ல material, short gown, short short gown.
பா ஆ என்னட்டோ Short gown.
ஓ short frock.
ஆ short gown பாருங்க எப்படி இருக்கு பிள்ளைகள்.
ஓ
இதுதான் சொல்கிற ஷோர்ட் கவுனா பாருங்க, சட்டப்படி டிசைனாக இருக்கு. இது எவ்வளோ முடியுது?
அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. நல்ல பாரமா கீழுக்கு ஈயம் தொங்குதோ தெரியா மச்சான் பாருங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஓ
ஆ லெக்கின்ஸில் கலர்களை பாருங்க மச்சான், எத்தனை கலர் எடுக்கலாம்னு பாருங்க. இப்படி கால் தெரியுது, அப்படியா தெரியுது தானே? இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுவோமே. பக்கெட்லாம் வச்சுக்கிறாரு மச்சான்.
ஓ
கிட்டத்தட்ட இது ஒரு பீஸ் வந்து ஐநூறுரூவாய்க்கு முடியுதா மச்சான். நல்லா அழுவடுது. உங்களுக்கு வேண்டிய சைஸுக்கு எடுக்கலாம்.
டெனிம் ட்ரௌசருக்கு போடுறது.
டெனிம் ட்ரௌசருக்கு போடுறதா?
ஓ, ஷார்ட் ப்ளவுஸ்.
ஆ இங்கே பாருங்க பிள்ளைகள், டெனிம் ட்ரௌசருக்கு தானே போடலாமா?
ஓ
சும்மா சாதாரணத்துக்கு போடலாம். அங்கால ரெண்டு தொங்கல்லையும் வச்சு தொங்கு அம்மனே நல்ல பூல் கட்டின மாதிரி இருக்கு.
ஓ ஆயிரம் ரூபா.
இது எவ்வளோ மச்சான் முடியும்?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாயா?
ஆயிரம் ரூபா.
இது எத்தனை கலர் இருக்கு?
அதில் வந்துக்கிட்டு ஒரு நாலஞ்சு கலர் வரும்.
நாலஞ்சு கலர் வரும். நிறைய இருக்கா?
ஓ நிறைய இருக்கு.
நிறைய இருக்கா. ஆயிரம் ரூபா முடியுதான் பாருங்க பிள்ளைகள். உங்களுக்கு லார்ஜிலேருந்து எக்ஸ்எல் இதுல எக்ஸ்எல் எடுக்கலாமா?
பா செவன் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
செவன் எக்ஸ்எல் இருக்க உண்மையாவ?
இந்த சைஸ்லையும் இருக்கு. ஓ ஓ இருக்கு இருக்கு சாமான் இருக்கு.
அப்படியும் கொடுத்துருக்கீல இருக்க.
ஓ இது வந்துட்டு உங்களுக்கு ஃபைவ் எக்ஸ்எல் தந்திருக்கேன்.
அப்போ இது எத்தனை எக்ஸ்எல்? இது ஃபைவ் எக்ஸ்எல்.
ஓ
அப்போ பாருங்க ஃபைவ் எக்ஸ்எல் ப்ளவுஸை பாருங்க எப்படி இருக்கு, சட்டைப்படியா இருக்கு.
இங்கே பாருங்க, இது செவன் எக்ஸ்எல்.
பார்த்து எடுக்கலாம். எவ்வளோ எவ்வளோ இது?
இது ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா.
அப்போ இதுக்கு பெருசுன்னா சின்ன அதான் இல்லை.
ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. எல்லாம் ஒரே விலை தான்.
இது எத்தனை எக்ஸ்எல்?
இது செவன் எக்ஸ்எல், ஏழு எக்ஸ்எல்.
செவன் எக்ஸ்எல் பாருங்க மச்சான், செவன் எக்ஸ்எல்லாம்.
ம் ஆயிரத்தி முந்நூறுரூவா.
இது ஆயிரத்தி முந்நூறுவாயா? ஆயிரத்தி முந்நூறுவா வேண்டிய கலர் எடுக்கலாம்.
இது coat model.
Short model.
Coat model
ஆ இது என்ன மச்சான் அந்த அட்ஜஸ்ட் பண்ணி போடுறதா?
அட்ஜஸ்ட் பண்ணி போடுறது கோட் மாடல்.
ஆ
இதுக்கு டிஷர்ட் ஒன்று வரும்.
ஆ டிஷர்ட் ஒன்று வரும்.
ஓ ஓ அதில் செட் தான் அது.
ஆ இதில் செட் தானே அது? ஆ இது வேறு விலை, அது வேறு விலை இல்லையே.
இல்லை இல்லை எல்லாம் ஒரே விலை,
ரெண்டுக்கும் ஒரு எவ்வளோ விலை?
ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபா.
ஓ
பாருங்க தந்திருக்கிறாரு. இது ஒன்று, அதே மாதிரி டிஷர்ட் ஒன்று தந்திருக்கிறார் மச்சான். ஒரு செட் தான் ரெண்டாயிரம் ரூபாயா. பாருங்க மச்சான், இடுப்பு பட்டியை பாருங்க எப்படி இருக்கு, சட்டை பட்டி பட்டி.
இந்தியாவோட ஒரிஜினல் டெனிம்.
ஆ இந்தியாவோட ஒரிஜினல் டெனிம்.
Original denim. ஓ
அப்போ இலங்கையோட டூப்ளிகேட் டெனிம் இல்லையே.
இல்லை அது இல்லை, இந்தியாவோட மட்டும் ஒரிஜினல் மட்டும்தான் செய்யுது.
ஆ இங்கே பாருங்க பிள்ளைகள், நல்ல பட்டன் வச்சுக்கி சிப்பு வச்சிருக்கு, நல்ல பட்டியாம் பாருங்க. மூணு பட்டுனாம், நல்ல சேஃப்டியாக இருக்கும். இதில் எத்தனை சைஸ் வரைக்கும் இருக்கும் மச்சான்?
ஓ அதில் இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்கு.
முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்கான். பரவாயில்ல, பெல்ட்டு போட தேவையில்லை.
ஓ இது மூவாயிரம் ரூபா.
எவ்வளோ முடியும்? மூவாயிரம் ரூபாயா?
மூவாயிரம் ரூபா நல்லது, கொஞ்சம் விலை கூட.
நல்லதா?
ஓ இந்த இருக்கு. இதில் முப்பத்தாறு நாற்பது சைஸ் வரைக்கும் இருக்கு. இது
ஆ முப்பத்தாறு ஆனக்கால.
ஒரு பெரிய ஹாலோ.
ஆ பெரிய கால் ஆனக்கால் பாருங்க. கீழுக்கு தும்பு, மேலுக்கு பட்டி. ஆ இது எவ்வளோ முடியும்?
ம் இல்லை இது மூவாயிரத்தி ஐநூறுவாய் தருவோம்.
மூவாயிரம் ரூபாயா? இது மூவாயிரத்தி ஐநூறு.
ஓ நல்லது.
இது இந்த ஆனக்கால் டெனிமுக்கு மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா முடியுமா? பாவாடை பாவாடை எழுநூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பது.
பாவாடை. ஓ
பின்னுக்கு சுருக்கு, ஆனால் முன்னுக்கு பிளேன் பெல்ட்டு.
ஓ
ஏன்னா இந்த பாருங்க, பின்னுக்கு சுருக்கு, எந்த பக்கம் போட்டாலும் பாவாடை தான்.
பெல்ட்டு. ஓ ஓ ஓ எழுநூற்றம்பது ரூபா.
ஓகே, எழுநூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பது ரூபா. அதே மாதிரி தான் இது வேறு கலர், என்ன கலர் பூ டிசைன் வேணுமோ எழுநூற்றி ஐம்பது ரூபா.
ஓ
எதை எடுத்தாலும் எழுநூற்றி ஐம்பது.
எழுநூற்றம்பது ரூபா.
நிரோக்கா டிஷர்ட்.
நிரோட்டோ. ஓ
ஆ பாருங்க மச்சான், முன்னு கொழுதி போட்டிருக்காங்க. படிங்க. நாம நான் சொன்னது பிள்ளைய.
இல்லை நிரோட்டோ
ஆ இது எவ்வளோ முடியும்?
ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி முந்நூறுரூவாயா?
ஓ கூதலுக்கும் போட்டுக்கொள்ளலாம்.
இது என்ன இது என்ன மச்சான் போடுவாங்களே?
ஓ கூதலுக்கும் போடலாம். அப்படியா?
போடலாமா?
ஓ ரஃப்பான மெட்டீரியல்
இது நம்ம சின்ன பிள்ளைகள் பிள்ளைங்க ரெண்டு போத்தி படுக்குமே மச்சான்,
அது அது அப்படியும் செஞ்சு கொள்ளலாம்.
அப்படின்னு செஞ்சு கொள்ளலாம். ஆ அதுக்கும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ அப்படியும் செஞ்சு கொள்ளலாம்.
அப்படி தான் இருக்கு, பிளாங்கெட் மாதிரி தான் இருக்கு, எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளோ என்ன?
ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி முந்நூறுரூவாயா? இதில் சின்ன சைஸ் இருக்கா?
இதில் வந்துக்கிட்டு medium large small medium large X L.
X L எல்லா சைஸுக்கும் வச்சுக்க, எல்லா கலருக்கும் வச்சுக்க.
ஓ எல்லா சைஸும் இருக்கு, எல்லா கலருக்கும் இருக்கு.
மச்சான் இதைத்தான் சொல்கிறேன், கொட்டன் ட்ரௌசர் பொடியலுக்கு பொம்பளைகளுக்கா?
பொம்பளைகளுக்கு ஒப்பிஸ் ட்ரௌசரு.
ஆஃபீஸ் ட்ரௌசர் பொம்பளை பிள்ளைகள் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஓ
என்ன தனி கருப்பு இருக்கு, அள்ளு பட்டு கிடக்கு.
கருப்பு இருக்கு,
உங்களுக்கு வேண்டிய சைஸ் எடுக்கலாம்.
இந்த இருக்கு ஆஷ் கலரும் இருக்கு.
ஆ வேற கலரும் இருக்குண்ணே.
ஓ வடிவான கலர் இருக்குல்ல.
எவ்வளோ முடியும்?
ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆயிரத்தி எண்ணூறுவாயாம். பரவாயில்ல. பெல்ட் போடணுமே?
பெல்ட் எல்லாம் போடலாம், விரும்பினா போடலாம், பெல்ட் போடாமல் போடலாம்.
போடலாம்.
துணி நல்ல துணி இது.
ஆ நல்ல துணியை எப்படி இருக்கேன்னு பாருங்க. பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒஃபிஷியல் ட்ரௌசர் எப்படி இருக்கு.
ஓ
இதுக்கு ஷர்ட் ஒன்று போட்டேன்டா புல்கை அடிச்ச கண்ணாடி உண்டு, சட்டப்படியா இருக்கு. ஷூ கட்டாயம் வேணும். ஆ ஷூ உங்களுக்கு லேடிக்கு வேற மாதிரி ஷூன்னு. சரி மச்சான், உங்களோட என்ன கடை பேர் என்னவா?
ஸீனத் டெக்ஸ்டைல்.
ஆன்லைனில் அனுப்புறதா?
ஆமாம், உண்மையில் அனுப்பலாம், பிரச்சனை இல்லை.
ஆ அவ வாட்ஸ்அப் நம்பர் போடலாமே?
ஓ போடலாம்.
போடலாம் மச்சான்.
ஓ
பாருங்க மச்சான், வேண்டிய ஷர்ட்டுகளை காட்டெல்லாம் நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
இந்த இருக்கு இண்டி இந்தியன் ஷர்ட் இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
நிறைய ஷர்ட் ஐட்டம் இருக்கு. சரியா மச்சான்? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ இந்தியன் ஷர்ட் ரெண்டு ஷர்ட் எடுத்தால் ஐயாயிரம் ரூபா.
அந்த அருகே சட்டப்படி ஷர்ட்டு மச்சான் ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம் ரூபா ரெண்டு ஷர்ட் ஐயாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ ரெண்டு ஷர்ட் எடுத்தால் ஐயாயிரம் ரூபா, ஒரு ஷர்ட் எடுத்தா ரெண்டாயிரம்.
ஓ அது குறைச்சி தான் சொல்லியிருக்கு.
என்ன மச்சான் குறையலையே?
மூவாயிரத்தி ஐநூறுரூவா வித்த ஷர்ட் தான் அதிரடி ஆஃபர் வந்துக்கிட்டு நியூ இயரை முன்னிட்டு தைப்பொங்கலை முன்னிட்டு ஸ்பெஷல் ஆஃபர்.
ஆ Special offer. ஆ என்ன கட்டது?
ஸீனத் டெக்ஸ்டைல்.
சரியான சஞ்சன்ல இருக்கீனா?
ஓ
மண்முனை ஜஞ்சன் ஆரையம்பதியா?
ஆமா ஆமா ஆமா
அந்த ஜஞ்சனுக்கு சொல்லுவாங்களா அஞ்சாங்கட்ட சந்தியா?
அண்ணா அதே தான்.
அந்த இடத்துல தான் இருக்கு மச்சான். ஒரே ஒரே உடுப்பு கடை தான். அந்த வெண்டால சுலவாயிட்டு வாங்க மச்சான். பக்கத்துல போலீஸா இல்லாட்டி ஆ பரவாயில்ல. ஓகே மச்சான்.